Hi friends, வாங்க நம்ம செட்டிநாட்டு கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு அரை டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், பட்டை, இலை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, கல்பாசி எல்லாம் போட்டு பொரிய விட்டுட்டு ஒரு சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுத்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகா 2 போட்டுக்கோங்க. நல்லா போட்டு வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிலேயே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. எவ்வளோ நீங்கள் கறி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி அதையும் பொடியாக நறுக்கி அதில் போட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு வேக விடுங்க. நான் எண்ணெயில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். எண்ணெயிலே வதக்கி நாட்டுக்கோழி ஒரு 1/4 கிலோ இருக்கும், அதை சேர்த்துருக்கேன். அதே மசாலாலே போட்டு சிக்கனும் அந்த இதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. சக்தி சிக்கன் குழம்பு மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க கொதிக்க தான் அந்த சிக்கனில் இருக்க ஜூஸ் குழம்புல இறங்கி குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. க்ளோஸ் பண்ணி அப்பப்போ கிண்டி விடுங்க. நல்லா கொதித்து வெந்த பிறகு நான் தேங்காய் அரைச்சி பால் சேர்த்துருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் இருக்கும், நல்லா திக்கான பால் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 10 முந்திரியை தேங்காய் பாலை கொஞ்சம் ஊற்றி அரைச்சி அது தனியாக பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். தேங்காவை அரைச்சி அந்த சக்கையெல்லாம் போடாமல் பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். திக்னஸ்க்காக தான் நான் முந்திரி சேர்த்துருக்கேன். அதையும் அரைச்சி சேர்த்து ஊற்றிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த சமயத்துலேயும் கொஞ்சம் கொத்தமல்லி இருந்தால் தூவி விடுங்க. நான் அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டேன். போட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் கூட்டி குறைச்சி நல்லா வேக விடுங்க. க்ளோஸ் பண்ணி அந்த சிக்கன் ஜூஸ் இறங்க இறங்க சிக்கன் குழம்பு அவ்வளோ வாசனையாக கம கமன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் ஊற்றிக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு.